அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு அற்புதமான சிவராத்திரி பதிவு. சிவராத்திரி வருது, வர மார்ச் 8 அன்னைக்கு மகா சிவராத்திரி வருது. சிவராத்திரி அப்படின்னு சொன்னா சிவனுக்காக பக்தர்கள் எல்லாம் தவம் இருக்கக்கூடிய ராத்திரி சிவராத்திரின்னு பேர். இந்த சிவராத்திரி விரதத்தை யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு அந்த விஷயம் தெரிஞ்சா நீங்களும் இதெல்லாம் நிச்சயமா கடைபிடிக்கணும்னு ஆசைப்படுவீங்க. விரதம்னா உடனே சாப்பிடாம இருக்கிறதா அப்படின்னு கேட்கக்கூடாது. சாப்பிடாம இருக்கிறது மட்டும் விரதம் கிடையாது. நான் பல பதிவுல சொல்லியிருக்கேன். இந்த விரதத்தை யாரெல்லாம் இருக்கிறாங்களா, இந்திரன், அக்னி, வருணன், வாயு, குபேரன், ஈசானன், நிருதி, அஷ்டதிக் பாலகர்கள், முனிவர்கள், தேவர்கள், சனகாதி முனிவர்கள், 33 கோடி தேவர்கள், அன்னை பார்வதி, முருகப்பெருமான், விநாயகர், பிரம்மா, விஷ்ணு அத்தனை பேரும் இந்த ஒரு நாள் சிவபெருமானை நோக்கி தவம் இருக்கிறாங்களா. ஏன் தவம் இருக்காங்கன்னா, மிச்ச நாளெல்லாம் கடுமையான முயற்சி பண்ணி சிவபெருமானை அடையணுமா, இந்த ஒரே ஒரு நாள் தெரியாத்தனமா நமச்சிவாயன்னு சொன்னாலும் பலன் கிடைக்குமா. உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, ஒரு கைலாசத்துல ஒரு பெரிய மரம் இருக்குங்க, வில்வ மரம். அந்த வில்வ மரத்துல ஒரு குரங்கு ஒன்று உட்கார்ந்துருக்கு. குரங்கு என்ன பண்ணும், என்ன நம்மெல்லாம் என்ன பண்றோமோ அதையே தான் அதுவும் பண்ணும், சும்மாவே இருக்காது. அந்த மரத்துக்குள்ள உட்காந்து என்ன பண்ணுது, அந்த கிளையை பிடிச்சி ஆட்டிக்கிட்டே இருக்கு. அங்க போகுது இங்க போகுது, கிளை ஆட்ட ஆட்ட அந்த வில்வ இலை கீழே கொட்டுது. கீழே பார்த்தீங்கன்னா ஒரு சிவலிங்கம் இருக்கு. அதுல இருந்து அந்த வில்வ இலை வெடிய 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 விழுந்துகிட்டே இருக்கு. கரெக்டா அந்த வெடியற காலம் முடியுது. குரங்கு தானா மரத்தை விட்டு கீழே இறங்கி வருது. அந்த சிவலிங்கத்தை அப்படியே கட்டி பிடிச்சி அப்படியே உட்காருது. என்ன, அது நாள் வரைக்கும் அது மிருகமா இருந்தது, அந்த நேரம் வரைக்கும் மிருகமா இருந்தது. சிவபெருமானுடைய அருள்னால ஞானம் வரப்பெற்று கீழே வந்து சிவபெருமானுடைய பாதத்துல சரணாகதி அடையுது. சிவபெருமான் காட்சி கொடுக்கிறார். யாருக்கு காட்சி கொடுத்தார்? ஒரு குரங்குக்கு காட்சி கொடுத்தார். அந்த குரங்குக்கு ஆசீர்வாதம் பண்றார். என்ன ஆசீர்வாதம் பண்றார்னா, நீ அடுத்த ஜென்மத்தில் மிகப்பெரிய ஒரு சக்கரவர்த்தியாக, ராஜாவாக பிறப்பாயின்னு அருள் புரிகிறார். சுவாமி, எதுக்கு இந்த அருளை கொடுத்தீங்க, இது நாள் வரைக்கும் நான் ஒரு மிருகமா இருந்தனே அப்படின்னு சொல்லி அழுகும்போது சிவபெருமான் சொல்றார், நீ தெரியாத்தனமா வில்வையில போட்ட காலம் சிவராத்திரி காலம், அந்த புண்ணியம் உனக்கு வந்து சேரட்டும்னு சொல்ல, இல்ல இல்ல எனக்கு அந்த அரச பதவி எல்லாம் வேண்டாம், என்னைக்கு உங்க கூடயே என்னை வச்சுக்கணும்னு அந்த குரங்கு கேட்குது. உன்னால் நடக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய அந்த பூமியில இருக்கு, நீ போய் அரசனாக பிறந்து இறுதியில் என்னை வந்து சேர்வாயின்னு சொல்றார். அப்ப அந்த குரங்கு இன்னொரு ஆசை ஒன்று சொல்லுது. என்னன்னா, ரொம்ப நன்றி சுவாமி, ஆனாலும் இந்த பூமியில பிறந்தாலும் இந்த பூர்வ ஜென்ம ஞாபகம் எனக்கு இருக்கிற மாதிரி குரங்கு முகத்தோடையே நான் பிறக்கணும்னு கேட்க, சிவபெருமானும் அப்படியே ஆகட்டும்னு சொல்ல, அந்த குரங்கு தான் முசுகுந்த சக்கரவர்த்தியாக பிறந்து குரங்கு முகத்தோடையே இருந்து பல நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு வீரமும் செல்வமும் பெற்று மிகப்பெரிய அரசனாக நம்மளுடைய இந்த தேசத்தை ஆண்டார் அப்படின்னு வரலாறு சொல்லுது. இந்த முசுகுந்த சக்கரவர்த்தி தான் இந்திரனுக்கு செய்த உதவிக்காக 7 விடங்கர், 7 தியாகராஜரை பூஜிக்க இந்திரன் கொடுக்கிறார். அந்த 7 தியாகராஜரும் இன்னைக்கு நம்மளுடைய தமிழ்நாட்டுல சப்த விடங்க தலங்கள் இருக்குங்க, 7 தலங்கள்.
விடங்கர் அப்படின்னா உளி கொண்டு செதுக்காமல் மனிதனால் உருவாக்கப்படாத 7 தியாகராஜர்களை பிரதிஷ்டை செய்த சக்கரவர்த்தி முசுகுந்த சக்கரவர்த்தி. இன்னைக்கு நீங்க போனா அந்த தியாகராஜர் அத்தனை பேரையும் பார்க்கலாம். மனிதரால் உருவாக்கப்படாது. அப்படி ஒரு குரங்கு சக்கரவர்த்தியாக பிறந்து சிவன் கோவில் கட்டுவது அளவுக்கு புண்ணியம் கொடுத்த ஒரு நாள் இருக்கும்னு சொன்னா சிவராத்திரி. ரெண்டாவது, இன்னைக்கு நம்மளுடைய பாவங்களை எல்லாம் போக்கக்கூடிய கங்கை இந்த புண்ணிய பூமிக்கு வந்த தினம் சிவராத்திரி. மூணாவது, கண்ணப்பர் நாயனார் உங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். பிறப்புனால நம்மெல்லாம் கிட்ட கூடி போக வெறுக்கிற ஒரு குலத்துல பிறந்து, அதாவது வேடுவர் குலத்துல பிறந்து, அதான் தெரிஞ்சுக்கணும். நம்மளுடைய சனாதன தர்மத்துல ஜாதியோ மதமோ ஜாதியெல்லாம் கிடையாது, எந்த பேதமும் கிடையாது. எல்லாரும் இறைவனை பூஜிக்க முடியும், எல்லாரும் இறைவனை அடைய முடியும்னு உண்மையை உணர்த்தியவர் கண்ணப்ப நாயனார். அப்படி வேடர் குலத்துல பிறந்த கண்ணப்ப நாயனாருக்கு சிவபெருமான் காட்சி கொடுத்தது சிவராத்திரி. மூணாவது, அர்ஜுனனுக்கு பாசுபதாஸ்திரம் கொடுத்தது சிவராத்திரி. அதுக்கண்டு மார்க்கண்டேயருக்கு முக்தி கொடுத்தது சிவராத்திரி. சொல்லிக்கொண்டே போகலாம். அன்னை பார்வதி தேவி இறைவனிடம் வேண்டி உலக உற்பத்தியை தொடங்கிய நாள் சிவராத்திரி. இந்த அற்புதமான சிவராத்திரியில நீங்க தினமும் பூஜை பண்ணினாலும் பண்ணினாலும் இன்னைக்கு இந்த ஒரு நாளை தவற விட்டுற வேண்டாம். 8ஆம் தேதி காலையிலேயே குளிர்ச்சி நீராடி நெத்தி நிறைய விபூதி பூசி எவ்வளவு தூரம் ஓம் நமசிவாய ஓம் நமசிவாயன்னு சொல்றீங்களோ அவ்வளவு நல்லது. சார், 2 மந்திரம் இருக்கு. ஓம் நமசிவாய சிவாய நம. ஓம் நமசிவாய என்ன, சிவாய நமன்னா என்ன? ந ம சி வ ய. நா அப்படின்னு சொன்னா மறைக்கக்கூடிய சக்தி, மான்னு சொன்னா மும்மலங்கள் ஆணவம் கண்மம் மாயை, சி அப்படின்னு சொன்னா சிவபெருமான், வ அப்படின்னு சொன்னா அன்னை ஆதிபராசக்தி, யான்னு சொன்னா நீங்களும் நானும் ஆத்மா அந்த ஆத்மா. இந்த பஞ்சாட்சர மந்திரத்தை அர்த்தம் தெரிந்து சொன்னாலும் தெரியாமல் சொன்னாலும் பலன் உண்டு. எவ்வளவு தூரம் சொல்ல முடியுமோ அவ்வளவு தூரம் சொல்லுங்க. இதுக்கு எந்த நியமமும் கிடையாது, மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ரெண்டாவது, 4 கால பூஜை நடக்கும் ஒவ்வொரு கோவில்லையும். நீங்க வீட்டுல சிவலிங்கம் வச்சு வழிபட்டாலும் சரி, இல்ல கோவிலுக்கு போய் வழிபட்டாலும் இந்த 4 கால பூஜையை தவற விட்டுறாதீங்க. முதல் காலம் சுவாமிக்கு வந்து பஞ்சகவ்யத்தினால அபிஷேகம் பண்ணுவாங்க. அப்போ வந்து சுவாமி வந்து அழகான ஒரு ஜோதி சுரூபமா சுவாமி காட்சி கொடுக்கிறார். இந்த 4 காலத்துலதான் எல்லாருக்கும் காட்சி கொடுத்தார். அதனாலதான் இந்த 4 காலம் ரொம்ப முக்கியமா சொல்றது. இந்த 4 காலத்திலையும் ஒவ்வொரு காலத்திலையும் சுவாமிக்கு ஒவ்வொரு அபிஷேகம் பண்றாங்க. முதற் காலம் பஞ்சகவ்யம், ரெண்டாவது காலம் பஞ்சாமிர்தம், அது கூட எல்லா அபிஷேகமும். மூணாவது காலம் பார்த்தீங்கன்னா தேன் நாள் அபிஷேகம் பண்ணுவாங்க. நாலாவது காலம் இளநீர் நாள் அபிஷேகம் பண்ணுவாங்க. இந்த 4 காலத்துல தான் இன்னைக்கு நம்ம வளவரக்கூடிய அண்ணாமலை பெருமான் தரிசனம் கொடுத்தது இந்த சிவராத்திரி தான். இந்த 4 காலத்திலையும் யார் சிவபெருமானை வில்வ இலை கொண்டு அர்ச்சிக்கிறார்களோ, யார் மகாருத்ரம் சொல்லக்கூடிய ஸ்ரீருத்ர மந்திரத்தை கேட்கிறார்களோ சொல்லுகிறார்களோ, யார் மணிவாசகர் அருளி செய்த சிவபுராணத்தை பாடுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக முக்தி தருவார் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த 4 காலத்திலும் எந்த பிரார்த்தனையும் வேணாம் சார், லிஸ்ட் போய்கிட்டே இருக்கும். அதெல்லாம் பத்தி கவலைப்படாம கோவிலுக்கு போய் மனமுருகி சிவபெருமான பாடுங்க, மனமுருகி அவனுடைய நாமத்தை சொல்லுங்க, முருகனுடைய அருள் கிடைக்கும். எப்படி சார் முருகனுடைய அருள் கிடைக்கும்னா, முருகனுக்கு ரொம்ப பிடிச்சவங்க லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் லிஸ்ட் யார் தெரியுங்களா? யார் சிவபூஜை செய்கிறார்களோ அவர்களுக்கு மேல முருகனுக்கு தனி பிரியம் இருக்குமா. அதனாலதான் திருச்செந்தூர்லேயே சிவபெருமானை பூஜித்தவர் முருகப்பெருமான். இன்னைக்கும் சுவாமிக்கு பின்னாடி பஞ்சலிங்கம் வச்சு பூஜை பண்ணார். இப்படி நிறைய அற்புதங்கள் நிறைந்த இந்த சிவராத்திரி அன்னைக்கு சிவபெருமானை வழிபடுங்கள். ஆனா கண் முழிச்சிருக்கணுங்கிறதுக்காக டிவி பார்க்கறதோ விளையாடுறதோ இல்லை வந்து வேற ஏதாவது வேலையை பார்த்துட்டு முழிச்சிருந்தோம்னா இல்லை எந்த பிரயோஜனமும் கிடையாது. சிவ சிந்தனையில ஆழ்ந்து சிவபெருமானை மனமுருக வேண்டினால் நிச்சயமாக சிவபெருமான் நல்ல வாழ்க்கையை தருவார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நன்றி.